நண்பர்களே, கல்லீரலை ஆரோக்கியமாக வைக்க ஒவ்வொரு காலையிலும் எப்படியான பழக்க வழக்கங்கள் செய்ய வேண்டும் தெரியுமா? இதோ மூன்று சூப்பர் டிப்ஸ், தினமும் செய்யலாம். முதல் பழக்கம், வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை. காலை எழுந்தவுடன் ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் அரை எலுமிச்சை பிழிஞ்சு குடிங்க. இதுல உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கல்லீரல் நச்சுக்களை சுத்தம் செய்ய உதவுது. ஆய்வுகள் சொல்லுது, இது செரிமானத்தையும் மேம்படுத்துது. இரண்டாவது, சிறு உடற்பயிற்சி. பத்து பதினஞ்சு நிமிஷம் நடைப்பயிற்சி அல்லது ஸ்ட்ரெச்சிங் செய்யுங்க. இது ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி கல்லீரல் சுத்தமான வைக்க உதவுது. காலை சூரிய ஒளியும் இதற்கு சிறந்தது. மூன்றாவது, ஆரோக்கியமான காலை உணவு. ஒரு சிறு பாத்திரம் ஆவல் பழம் அல்லது பச்சை காய்கறி சாலட் சாப்பிடுங்க. இவை நார்ச்சத்து மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கி கல்லீரலை பாதுகாக்குது. கூடுதல் டிப்ஸ், மது, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிருங்க. தினமும் ஏழு டு எட்டு மணி நேரம் தூங்குங்க. ஏன்னா உறக்கம் கல்லீரல் சுகாதாரத்துக்கு முக்கியம். மன அழுத்தத்தை குறைக்க மெடிடேஷன் பண்ணுங்க. எச்சரிக்கை, கல்லீரல் பிரச்சனை அறிகுறிகள் மஞ்சள் தோல், களைப்பு தொடர்ந்து இருந்தா உடனே மருத்துவரை பாருங்க. கர்ப்பிணிகள் அல்லது மருந்து எடுக்கிறவங்க மருத்துவரை கலந்தாலோசிங்க. இந்த காலை பழக்கங்களை ட்ரை பண்ணி உங்க கல்லீரலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.